பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. குர்ஆனில் உள்ள வசனங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த துவாக்களில் ஒன்று சூரா பக்ராவில் உள்ள ஆயத் இருநூத்தி ஒன்று ரப்பனா Aatina துவா. ஸஹீஹ் புகாரி ஹதீஸில் சையதுனா அனஸ் இப்னு மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு அறிவிப்பின்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வரும் துவாவை கூறுவார்கள் என்று குறிப்பிடுகிறார்.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
இதன் பொருள், ரப்பனா எங்கள் இறைவனே, எங்களுக்கு இவ்வுலகில் நற்பாக்கியங்களை தந்தருள்வாயாக, மறுமையிலும் நற்பாக்கியங்களை தந்தருள்வாயாக, இன்னும் எங்களை நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் காத்தருள்வாயாக. நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை அடிக்கடி ஓதி வந்தார்கள். நாமும் இவ்வுலகிலும் மறுமையிலும் நல்வாழ்வு பெற இந்த சுன்னாவை நாம் தவறாமல் கடைபிடிக்க வேண்டும். மேலும் மகிழ்ச்சியான நேரத்திலோ கஷ்ட காலத்திலோ எப்பொழுதும் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துபவர்களாக இருக்க அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன்.